நீங்களும் நானும் ஓட்டத்தை எதற்காக தொடங்குறோம்? எஜமானை பார்ப்பதற்கு, என் மணவாளனை பார்ப்பதற்கு. அல்லேலூயா. அப்ப நம்ம ஓடுற ஓட்டத்தை ஆண்டவரை பார்க்கிற வரைக்கும், ஆண்டவரை நிறுத்துன்னு சொல்லுகிற வரைக்கும் ஓட்டத்தை என்ன செய்யக்கூடாது? நிறுத்தக்கூடாது. ஆண்டவர்கிட்ட இருந்து பதில் கிடைக்கிற வரைக்கும் ஜெபமாகிய ஓட்டத்தை நிறுத்தக்கூடாது. ஆண்டவரிடத்திலிருந்து பதில் கிடைக்கிற வரைக்கும் வேத வாசிப்பு என்னும் ஓட்டத்தை நிறுத்தக்கூடாது. ஆண்டவரிடத்திலிருந்து எனக்கு பதில் கிடைக்கிற வரைக்கும் உபவாசம் என்னும் ஓட்டத்தை நான் நிறுத்தக்கூடாது. அறுவடையை காணுகிற வரைக்கும், எழுப்புதலை காணுகிற வரைக்கும் என் சுவிசேஷத்தின் ஓட்டத்தை, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஓட்டத்தை, சத்தியத்தை விதைக்கிற ஓட்டத்தை நான் நிறுத்தக்கூடாது. அல்லேலூயா. நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். கர்த்தருக்கு கொடுக்கிற காரியத்தையும், கொடுக்கிற என்ற காணிக்கை என்ற ஓட்டம், தசமபாகம் என்ற ஓட்டத்தை என்ன செஞ்சிடக்கூடாது? நிறுத்தக்கூடாது. நிறுத்தினா யாருக்கு நஷ்டம்னா கர்த்தருக்கு நஷ்டம் இல்ல, ஊழியத்துக்கு நஷ்டம் இல்ல, ஊழியக்காரனுக்கு நஷ்டம் இல்ல, நிறுத்தினவங்களுக்கு தான் நஷ்டம். அல்லேலூயா. காணிக்கையை பற்றியும் தசம பாகத்தை பற்றியும் விமர்சனம் பண்ணுகிறவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள்.